ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து முதல் திருமொழி 8வது பாசுரம். பத்தராவியை பான்மதியை அணித்தொத்தை மாலிரும் சோலை தொழுதுபோய் முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று விண்ணகர் காண்டுமே. பத்தராவியை பான்மதியை அணித்தொத்தை மாலிருஞ்சோலை தொழுது போய் முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று விண்ணகர் காண்டுமே. பத்தராவியை பக்தர்களுக்கு ஆத்மாவாக இருப்பவன், அவர்களுடைய உயிர் போன்றவன். பத்தராவியை, பத்தர்னா பக்தர், பான்மதியை பால்மதின்னு போட்டு களங்கமற்ற பூர்ணச்சந்திரன் போல இருக்கான் சுவாமி. பத்தராவியை பான்மதியை அணித்தொத்தை ஆபரண மாலை போல் இருக்கிறான். அணிவதற்கு உகந்த அழகான மாலை அவன். அணித்தொத்தை முத்தினை முத்து போன்றவனும் மணியை நீலமணியை போன்றவனும் மணி மாணிக்கம் சிறந்த மாணிக்கம் போன்றவனும் வித்தினை இந்த உலகத்தில் இருப்பதற்கெல்லாம் காரணமாக இருப்பவன் ஜெகத்காரண பூதனுமான எம்பெருமான். என்ன சொல்கிற? முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை, மணிமாணிக்கம் தனியாக அர்த்தம் பண்ணிட்டு வித்தினை, இந்த ஜெகத் காரணபூதனாக இருப்பவன் சுவாமி, எல்லாவற்றிற்கும் காரணன் அவன்தான். அவனை நாங்கள் என்ன பண்ணோம்? மாலிரும் சோலை தொழுது போய், திருமாலிரும் சோலையில் நாங்கள் சேவித்தோம். மாலிரும் சோலை தொழுது போய் விண்ணகர் சென்று காண்டும். இப்போ திருவண்ணகருக்கு போய் பார்ப்போம். திருமாலிரும் சோலையும் திருவிண்ணகரும் சேர்ந்து எழுதியிருக்கார். மாலிரும் சோலை தொழுது போய் விண்ணகர் சென்று காண்டுமே. காண்டும்னா பார்ப்போம், சேவிக்கப் போகிறோம்னு அர்த்தம். படிச்சுடலாம், என்ன கஷ்டம் இல்லை. பத்தராவியை பான்மதியை அணித்தொத்தை மாலிரும் சோலை தொழுது போய் முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று விண்ணகர் காண்டுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.